Hi friends, welcome to Kutty Jofina Computer Knowledge. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Microsoft Excelல லாஸ்ட் வீடியோவில் INDIRECT formula பற்றி நம்ம பார்த்துருந்தோம். INDIRECT formula second பார்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து நேமு அந்த மந்த்து இங்கே வந்து ஆல்ரெடி வந்து நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதோடைய மார்க்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். இப்போ நான் வந்து ரூபா அடுத்து வந்து மார்ச் மந்த்துன்னு நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். எக்ஸாக்டாக அந்த மார்க்ஸ் சேர்ந்து என்ன மார்க் வந்து டிஸ்பிளே ஆகுதோ அந்த மார்க் வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து டிஸ்பிளே ஆகுது பாருங்க. இதை வந்து எப்படி வந்து INDIRECT formula மூலமாக வந்து நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா, அந்த டேட்டா ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் ஏ கிளிக் பண்ணி ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே ஃபார்முலாஸ் டேப்ல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபார்முலாஸ் டேப்ல கிரியேட் ஃப்ரம் செலெக்ஷன் இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணிக்கோனே கிரியேட் ஃப்ரம் செலெக்ஷன்ல ஒரு குட்டியாக ஒரு டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அதில் டாப் ரோ லெஃப்ட் காலம் இந்த ரெண்டுத்தையும் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து ஓகேன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல வந்து அந்த மார்க்ஸ்க்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம கொண்டு வரணுமோ அந்த செல்லை வந்து கிளிக் பண்ணிட்டு நான் சொல்கிற ஃபார்முலா வந்து இந்த INDIRECT formula வந்து டைப் பண்ணிக்கோங்க. Equal to indirect open bracket, இப்போ மேலே அந்த செல்லு நேம் செல் இருக்குல்ல அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த செல் அட்ரஸ் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுக்குறேங்க. Next space indirect open bracket. இப்போ கீழே வந்து மார்ச் அங்கே வந்து செல் இருக்குல்ல அந்த செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த செல் அட்ரஸ் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. க்ளோஸ் ப்ராக்கெட், ஃபைனலாக என்டர் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இன்டைரக்ட்ல வந்து அந்த ரூபா நேம் செல் இருக்குல்ல அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் இன்டைரக்ட்ல வந்து அந்த மார்ச்சின் செல் இருக்குல்ல அந்த செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து என்டர் பட்டன் கிளிக் பண்ணோடனே இப்போ ரூபான்ற நேமில் மார்ச் மந்த்ல என்ன மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அதை வந்து அங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து நான் நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்க. ராணி இங்கே வந்து சேஞ்ச் பண்ணிக்க, கீழே வந்து மார்ச்ன்றது சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ ராணின்றவங்க மார்ச் மந்த்ல எவ்வளோ வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இங்கே டிஸ்பிளே ஆகும். அது வந்து மந்த்லேயே இப்போ நான் சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்க. ஜான்வரின்னு நான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ ராணின்றவங்க ஜான்வரி மந்த் வந்து என்ன வந்து மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அங்கே வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.